பிக்பாஸ் சீசன் 7 மலையாளத்தில் சாட்டர்டே எபிசோட் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த சீசனில் கண்டஸ்டன்ஸ் எடுத்துன்னு வந்த மேக்கப் திங்ஸு இல்லைன்னா அவங்க ட்ரெஸ்ஸு எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பிக் பாஸ் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரூல் இருக்கும். Gizel கிட்ட இருந்து அவங்களுடைய ட்ரெஸ்லாம் வந்து ட்ரெஸ்ஸு, மேக்கப் திங்ஸ் எல்லாமே வந்து பிக் பாஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் சில பொருட்கள், சில மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வந்து Gizel ஒழிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ இது பிக் பாஸ் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து வார்ன் பண்ணியிருந்தாங்க, Gizel உங்ககிட்ட இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே இல்லைன்னா எல்லா ஆக்சசரிஸ், மேக்கப் திங்ஸ் எல்லாமே வந்து பிக் பாஸ் கிட்ட கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. Gizel வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுடைய கன்சீலர், அதே மாதிரி சன்ஸ்கிரீன் இதெல்லாம் வந்து ஒழிச்சு வச்சுருந்தாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து பல தடவை சொல்லி வந்து Gizel ஒழிச்சு வச்சுருந்தாங்க. இது வந்து மோகன்லால் நேற்று எபிசோட், அதாவது சாட்டர்டே எபிசோடில் எல்லாரும் முன்னாடி வந்து கேட்டுட்டாரு. மோகன்லால் இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறாங்க ஜிசேலுக்கு, உங்களுடைய எல்லா திங்ஸுமே பிக் பாஸ் கிட்ட கொடுத்துட்டீங்களான்னு. ஸோ அதுக்கு வந்து Gizel ஆமா நான் கொடுத்துட்டேன் லாலேட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, ஏதோ சில பொருட்கள் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேனே, என்னது அது அப்படின்னு கேட்கும், அது வந்து என்கிட்ட சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான் இருக்குது, கன்சீலர், அதே மாதிரி சன்ஸ்க்ரீன், ஸோ இதெல்லாம் இல்லாமல் எப்படி நான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட லாலேட்டன் வந்து உங்களுக்கு மட்டும் தனி ரூல் கிடையாது, ஸ்டார் பேட்ச் இல்லாதவங்க எல்லா பொருளுமே வந்து பிக் பாஸ் கிட்ட கொடுக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. அப்போ உங்களுக்கு மட்டும் எதுக்கு நான் வந்து தனியாக ஒரு கன்சிடரேஷன் கொடுக்கணும், அதெல்லாம் கிடையாது, அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லி Gizel எடுத்துன்னு வந்து ரெண்டு பெட்டியில் ஒரு பெட்டி மோகன்லால் கிட்ட வந்து பிக் பாஸ் டீம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பெட்டி நாங்கள் ஊருக்கு அனுப்ப போகிறோம், இந்த பெட்டியில் என்ன இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது, அது வந்து உங்களுக்கு கிடைக்காது, இனிமேல் நாங்கள் வந்து ஊருக்கு அனுப்புகிறோம், பேக் பண்ணி அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இது கேட்ட மற்ற ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம் செம்ம ஷாக். ஏன்னா Gizel மட்டும் இல்லை, நிறைய பேர் அங்கே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இப்படியெல்லாம் பனிஷ்மெண்ட் இருக்குமான்னு சொல்லிட்டு இந்த தடவை பிக் பாஸ் ரொம்பவே லைட்டாக எடுத்துட்டாங்க மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே. ஆனால் அவங்க கொடுக்குற ரூல்ஸ்லாம் வந்து செம்ம டஃப்பாக இருக்குது. பிக் பாஸ்னாலே வந்து நல்லா மேக்கப் போட்டுட்டு ஒரு கலர் கலராக ட்ரெஸ் போட்டுட்டு சுற்ற வேண்டியதுதான். ஆனால் அதுவே வந்து இந்த பிக் பாஸில் கிடையாதுன்னு சொல்லிட்டு மெயின் பாயிண்ட்டாக வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மோகன்லால் எல்லாருக்கிட்டே கேட்குறாங்க, நான் கொடுத்த பனிஷ்மெண்ட் கரெக்டு தானே, நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் தலையாட்டுறாங்க, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டெஸ்ட் எப்படி இருக்குது மக்களே, இதுதான் சொல்கிறேன், இந்த வாட்டி எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.